விநாயகன் 231 மாண்புமிகு உறுப்பினர் திரு கண்ணன், மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் கோரிய விருதாச்சலம் ஜெயங்கொண்டம் மதனத்தூர் சாலையாகும். இது ஒரு மாநில நெடுஞ்சாலைத்துறை. இது மொத்த நீளம் 49 கிலோமீட்டர் தூரம். இச்சாலை 26 கிலோமீட்டர் நீளத்திற்கு இருவழிச்சாலையிலிருந்து நான்கு வழிச்சாலையாக அகலப்படுத்தும் பணி முதலமைச்சர் சாலை மேம்பாட்டு CMRDP 200 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஏற்கனவே பணிகள் முடிவுற்று பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. 4 கிலோமீட்டர் நீளமுள்ள சாலை கடினப்பொருள் கூடிய 10 மீட்டர் அகலம் கொண்ட இருவழிச்சாலையாக உள்ளது. மீதமுள்ள ஜெயங்கொண்டம் முதல் மதனத்தூர் வரை 18 கிலோமீட்டர், மதனத்தூர் முதல் கும்பகோணம் வரை 12 கிலோமீட்டர், மொத்தம் 30 கிலோமீட்டர் நீளத்திற்கு நான்கு வழிச்சாலையாக அகலப்படுத்துவதற்காக மேம்படுத்துவது செய்வதற்கு தமிழ்நாடு சாலை மேம்பாட்டு திட்ட அலகின் TNRSP மூலமாக விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு நிதிநிலைக்கு ஏற்ப அந்த பணிகளை எடுத்துக்கொள்ளப்படும். மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, இப்போ ஏற்கனவே செய்திருக்க நான்கு வழிச்சாலை என்பது முதலமைச்சர் சாலை மேம்பாட்டு திட்டத்திலே அதை செய்திருக்கிறோம். இன்னொரு அலகு TNRSP என்பது தமிழ்நாடு சாலை மேம்பாட்டு திட்ட அலகு என்பது இன்னொரு திட்டம். அந்த திட்டத்தின் கீழ் இப்பொழுது DPRலாம் தயார் செய்து கொண்டிருக்க காரணத்தினால்தான் முதலமைச்சரிடம் கலந்து பேசி இந்த நிதியாண்டிலே அதை செய்ய முடியுமா என்பது ஆய்வு செய்து அதற்கு முன்னுரிமை அளிக்கப்படும் என்று சொல்லிக்கிறேன். எனவே சட்டமன்ற உறுப்பினர் சொல்வதை கவனத்தில் கொள்ளப்படும். மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, அவர் சொல்லுகிற சாலையை பொறுத்து நாங்களும் அறிவோம். இந்த ஆண்டு நிதிநிலைக்கு ஏற்ப இந்த ஆண்டு அந்த சாலை எடுத்துக்கொள்ளப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் சிந்தனை செல்வன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, காட்டுமன்னார்குடி போன்ற நீர்ப்பாசனம் அதிகமாக இருக்கக்கூடிய நெல் வயல்களை கொண்டிருக்கிற பகுதியில் அமைக்கப்படுகிற சாலைகள் பொதுவான மாநில அளவிலான தரத்தின் அடிப்படையிலே அமைக்கப்படுகிறது. ஆனால் அந்த பகுதியில் இரு மருங்கிலும் சேரும் சகதியுமாக இருக்கிற விளைநிலம் இருக்கிற காரணத்தினாலே டெல்டா பகுதிகளில், காட்டுமன்னார் கோயில் போன்ற வயல்வெளிகள் நிறைந்த பகுதிகளில் அந்த சாலையின் தரம் கூடுதலாக உயர்த்தப்படுவதற்கு அரசு பரிசீலிக்குமா என தங்கள் வாயிலாக கேட்டு.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அவர் சொல்லுகிற சேறு சகதி என்பது அது சாயலை பொறுத்த அளவுக்கு. ஏன்னா உறுதியான சாயல் இருந்தால்தான் அரசு சொல்லுகிற 5 ஆண்டு காலத்திற்கு அந்த சாலை போடப்பட்டு பயன்படுத்த முடியும். ஆனால் இந்த சேரும் சகதி என்ற அடிப்படையில் சாயல் சரியில்லாத காரணத்தினால் 5 ஆண்டுக்கு என்று நாம் போட்டாலும் கூட அது 3 ஆண்டுகளிலேயே அது செப்பனிடப்பட்ட சாலை நெளிவு ஏற்பட்டு விடுகிறது, சாலை சரிமானம் ஏற்பட்டு விடுகிறது, வெடிப்பு வந்து விடுகிறது. ஆனால் முதலமைச்சர் அவர்கள் மயிலாடுதுறைக்கு ஒரு சுற்றுப்பயணம் போகிற பொழுது அப்பொழுது நம்முடைய வேளாண் துறை அமைச்சர் MRK Panneerselvam ஒரு கருத்தை முதலமைச்சரிடத்தில் சொன்னார்கள். இந்த காவிரி டெல்டா பகுதியில் மட்டில் இந்த 5 ஆண்டு என்கிற அந்த விதியை கொஞ்சம் தளர்த்து 3 ஆண்டுகளாக இருந்தால் இருக்கும் என்று சொன்னார்கள். எனவே நம்முடைய பொது உடைமை இயக்கத்தை சேர்ந்தவர்களும் இதை இடத்தில் நேரடியாக மனுக்களாக கொடுத்தார்கள். எனவே அந்த அடிப்படையில் அது 3 ஆண்டு காலம் இது போடப்பட்டால் சரியாக இருக்குமா என்பதை டெக்னிக்கல் ஃபீசிபிலிட்டியை நாங்கள் ஆய்வு செய்ய சொல்லியிருக்கிறேன். அது அப்படி உங்களுக்கு சாதகமாக வரும் என்று சொன்னால் முதலமைச்சரிடத்தில் அது கலந்து பேசி அந்த காவிரி டெல்டா பகுதியில் மட்டும் 3 ஆண்டு காலமாக அதை மாற்றலாமா என்று அரசு நிதித்துறையும் சேர்த்து அதை ஆய்வு செய்து அது பின்னால் அறிவிக்கப்படும். மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, நம்முடைய காடுவெட்டி தியாகராஜன் அவர்கள் ஏற்கனவே இது சம்பந்தமாக என்னிடத்திலே சொல்லப்பட்டு துறையை அழைத்து நான் பேசுகிற பொழுது ஒரு பகுதியில் காவேரி ஆறு ஒரு பகுதியில் இருக்கிறது. நாங்கள் சாலை போட வேண்டும் என்று சொன்னால் காவேரி ஆறு பகுதியில் ஒரு தடுப்பு சுவர் கட்டணும். ஏன்னா அது தடுப்பு சுவர் கட்டினால்தான் அந்த சாலை நம்ம செப்பனிட முடியும். அது சம்பந்தமாக ஆய்வை மேற்கொண்டிருக்கிறோம். அது முழுமையடைகிற பொழுது முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு நிதிகளை பெற்று அந்த சாலையை செப்பனிடலாம். மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, நம்முடைய அம்மன் நம்பர்ஜன் கேட்ட அந்த சாலை என்பது அப்பொழுது ஒதுக்கப்பட்டது இல்லைன்னு சொல்ல, அது ஒன்றிய அரசாங்கம் சம்பந்தப்பட்ட ஒரு சாலை அது. ஆனாலும் கூட நில எடுப்பு என்கிற பொழுது காலதாமதம் ஏற்பட்டு இருக்கிற காரணத்தினால தான் தமிழ்நாடு முதலமைச்சரிடத்திலே சொல்லி சிறப்பு என்ற அடிப்படையில் 5 டிஆர்ஓக்களை நியமனம் செய்யப்பட்டு இப்போ அந்த பணிகள் நடைபெறுகிறது. அந்த நில எடுப்பு முடிந்த உடனே அந்த சாலை விரிவாக்கம் ஏற்பட்டு இப்போ நில எடுக்கிற பணிகள் தான் ஈடுபட்டிருக்கிறார்கள். சென்ற மாதம் கூட அது சம்பந்தமாக நான் ஆய்வு மேற்கொள்கிற பொழுது சம்பந்தப்பட்ட வருவாய் அதிகாரியிடத்திலே சொல்லி தொடர்ந்து அந்த பகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்றத்தில் கேள்விக்கணையாக தொடுக்குகிறார்கள். அதனால் உடனே நில எடுப்பு செய்து கொடுங்கள் என்று சொல்லியிருக்கிறேன். நான் மீண்டும் அதற்கு ஆய்வுக்கு மேற்கொள்ளப்படும். அது உடனே நில எடுப்பு முடிந்த உடனே அந்த சாலை செப்பனிடப்படும்.